காசை கரியாக்கிய ரணில் விக்ரமசிங்க, இது சம்பந்தமாக ஒரு முக்கியமான தகவல் ஒன்று இன்று பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க எப்படி பொதுமக்களுடைய காசை வந்து கரியாக்கினார் என்று சொல்லி, எனவே அது குறித்த முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி மன்றங்களை நிறுவுவது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்றைக்கு ஒரு முக்கியமான கருத்துக்கள் கொஞ்சத்தை சொல்லியிருக்கிறார். அதே நேரம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டு பேர் சொன்ன கருத்துக்களும் வந்து ஒரே விதமான கருத்துக்களா? என்ன நடக்க போகுது வடக்கிலேயும் கிழக்கிலேயும் வந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கு என்னதான் நடக்க போகுது, இது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இன்றைக்கு மே மாதம் 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு முக்கியமான தரவொன்றை வெளியிட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களை பற்றிய தகவல் இது. அதாவது வந்து பொதுமக்களுடைய காசை வந்து அவர் எப்படி வீணாக்கினார், எப்படி அந்த காசை வந்து கரியாக்கினார் என்பது சம்பந்தமான ஒரு பட்டியல். எங்கள் எல்லாருக்குமே தெரியும், இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள், முதல் ஆட்சியில் இருந்தவர்கள் எல்லாருமே வந்து பொதுமக்களுடைய காசை வந்து கரியாக்கினதுதான், லஞ்ச ஊழல் செய்து பொக்கெட்டுக்கு சுருட்டி தங்களோட பொக்கெட்டுக்கு வச்சதுதான், தங்களுடைய குடும்பத்தையும் தங்களுடைய கட்சியையும் வந்து டெவலப் பண்ணது. இதே மாதிரி லஞ்ச ஊழல் மலிந்த நாடாக இலங்கை இருந்தது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நாட்டை பொறுப்பேற்கும் வரைக்கும். எனவே கடந்த காலங்களில் நடந்த ஏராளமான லஞ்ச ஊழல்கள் வந்து தொடர்ச்சியாக வெளிவந்தோண்டே இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் சம்பந்தமாக ஒரு பட்டியல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது 2022ஆம் ஆண்டு, 23ஆம் ஆண்டு, 24ஆம் ஆண்டு இந்த 3 வருடங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க மொத்தமாக 23 வெளிநாட்டு பயணங்கள் போயிருக்கிறார். 23 நாடுகளுக்கு போயிருக்கிறார். போனவர் வந்து சும்மா போகாமல் தன்னோட சேர்த்து நிறைய பேரை கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். இனி அவர்களுக்கான செலவு, விமான டிக்கெட், அவர்களுக்கான தங்குமிடம் என்று சொல்லி நிறைய செலவுகள் தானே. இப்படியாக கடந்த 3 வருடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா 127 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கார். 127 கோடி ரூபாய் செலவழிச்சு வெளிநாடுகளுக்கு போய் அப்படி என்னதான் செய்தவர்ன்றது இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. நாடு வந்து வங்குரோத்து நிலைமையில இருக்குது, நாடு வந்து பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி அதை சாட்டா வச்சு கொண்டு நிறைய வெளிநாடுகளுக்கு போயிருப்பார் போல நடக்குது. அதன் மூலம் 127 கோடி ரூபாய் வந்து செலவழிச்சு காசை வந்து கரியாக்கி இருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 2022ஆம் ஆண்டுல 4 தரம் வெளிநாட்டுக்கு போயிருக்காராம். 2023ஆம் ஆண்டுல 14 தரம் வெளிநாட்டுக்கு போயிருக்காராம். 2024ஆம் ஆண்டுல 5 தரம் வெளிநாட்டுக்கு போயிருக்காராம். ஆக மொத்தம் 23 தடவைகள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் வந்து தன்னோட சேர்த்து நிறைய அரசு அதிகாரிகளையும் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். 2022ஆம் ஆண்டுல பாத்தீங்கன்னு சொன்னா 63 பேரை கூட்டிக் கொண்டு போயிருக்கார். 2023ஆம் ஆண்டுல வந்து 252 பேரை கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். 2024ஆம் ஆண்டுல வந்து 111 பேரை கூட்டிக் கொண்டு போயிருக்கார். இப்படி வந்து தான் போனது மட்டும் இல்லாமல் தன்னோட சேர்த்து நிறைய பேரை கூட்டிக் கொண்டு போய் இவ்வளவு காசுகளையும் செலவழிச்சிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லி அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தி இருக்கின்றார்.
அது மட்டும் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போகாமல் அவருடைய சார்பாக ஏனைய அரசு அதிகாரிகளையும் சில சந்தர்ப்பங்களில் வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்காராம். அப்படியாக மொத்தம் 19 பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்காம். ரணில் விக்ரமசிங்க சார்பாக ஏனைய அரசு அதிகாரிகள் போன பயணங்கள் 19 பயணங்களாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 198 லட்சம் ரூபாய், அதாவது 1,98,00,000 ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்காம் அவர்கள் போன பயணத்துக்காக. இப்படியாக கடந்த காலங்களில் ஆட்சியில இருந்து பொதுமக்களுடைய காசை வந்து வீணாக கரியாக்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த மாதிரி தேவையில்லாமல் ஆடம்பரமான செலவுகளுக்கு காசை கொண்டே செலவழிக்கிறது. பிறகு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தாம விடுறது, ஏன் நடத்தலைன்னு சொன்னா எங்களுக்கு உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்துறதுக்கு காசு இல்லை காசு இல்லை என்று சொல்ல வேண்டியது. எனவே இந்த மாதிரி இலங்கையை சூழ்ந்திருந்த அந்த இருண்ட யுகம் வந்து இப்ப முடிவுக்கு வந்திருக்கின்றதுதான் ஒரு ஆறுதலான செய்தி. பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இன்றைக்கு மன்னார்ல தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு ஒன்று நடத்தினவர். அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்று சொன்னா, தங்களோட சேர்த்து ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளையும் சேர்த்து தாங்கள் ஆட்சி அமைக்கப் போவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். இதுக்காக வந்து ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து அழைப்பு விடுத்திருப்பதாகவும், குறிப்பாக வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியுடனும் இலங்கை தமிழரசு கட்சியுடனும் தாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தாங்கள் வந்து ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்து ஆட்சியை அமைப்பதற்கு, நிறைய உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை அமைப்பதற்கு தாங்கள் திட்டமிட்டு வருவதாகவும், இதற்காக எல்லா தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். மறுபக்கம் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், தமிழரசு கட்சி தான் அதிக அளவு வாக்குகளை பெற்ற முதன்மை கட்சியாக இருக்கிறது. எனவே எங்களுடைய தலைமையில வந்து நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம், நீங்கள் எங்களோட வந்து சேரணும், எங்களை விட்டு பிரிந்து போனவர்கள் எல்லாரும் வந்து எங்களோட சேரணும் என்று சொல்லி அவர் ஒரு அழைப்பு ஒன்றை விட்டிருக்கிறார். எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா, இங்கால செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார், அங்கால சுமந்திரன் அவர்கள் இன்னும் ஒரு அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார். இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னென்று சொன்னா, யாருடைய அழைப்பை யார் ஏற்றுக்கொள்வது, யார் யாருக்கு பின்னால போறது, யார் யாருக்கு தலைமை தாங்கிறது என்ற ஒரு பிரச்சனை வந்துடுமோ என்று சொல்லி ஒரு பதட்டமாக இருக்குது. உண்மையை சொன்னால் ஒரு பதட்டமாக இருக்குது. இந்த கட்சிகளுக்கு இடையில இவர்கள் வெளியிட்ட கருத்துக்களை பார்க்கக்குள்ள ஒரு முரண்பாடு வந்துடுமோ என்று சொல்லி, அப்படி எந்த முரண்பாடும் பெறக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய விருப்பம். அப்படி எந்த விதமான முட்டுப்பாடும் இல்லாமல் மிக சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி கைப்பற்றப்பட்ட சகல சபைகளை வந்து சிறந்த முறையில் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆட்சி செய்யணும்ன்றதுதான் எங்களுடைய விருப்பம். ஏன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளினுடைய பிரதான நோக்கமும் தேசிய மக்கள் சக்தி கட்சி வரக்கூடாது, ஒரு தென்னிலங்கை கட்சி வந்து வடக்கு கிழக்குல கால் ஊன்றக்கூடாது, எங்களை நாங்களே பார்த்துக் கொள்ளுவோம், எங்களோட மக்களுக்கான சேவைகளை வந்து நாங்களே செய்வோம் என்று சொல்லி தேர்தலில் பிரச்சாரத்தை முன் வச்சு அதை வந்து தமிழ் மக்களும் ஏற்றுக்கொண்டு வாக்களிச்சிருக்கணும். அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இதுல வந்து ஒளிச்சு மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எனவே வடக்கும் கிழக்கும் தமிழர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கணும், தமிழர்களுடைய கையில் இருக்கணும் என்ற அந்த விருப்பம் வந்து இப்ப தமிழ் மக்களால் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளுக்கு கொடுத்த ஒரு பரிசு. இதை வச்சுக்கொண்டு தமிழ் கட்சிகள் என்ன செய்ய போயிடும், எப்படி தங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை கொண்டு வந்து எல்லா சபைகள்லையும் வந்து சிறந்த முறையில் ஆட்சி அமைக்கப் போகின்றன என்றதை தமிழ் மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இலங்கையினுடைய தென்பகுதிக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே பச்சை பசேல் என்று இருக்கும், ஒரே டெவலப்பாக இருக்கும், ஒரே அபிவிருத்தி எல்லாம் அடைஞ்சு எல்லாம் வேற நாட்டில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதே எங்கட வடக்கு கிழக்குல வந்து பார்த்தா அது வந்து வித்தியாசமாக இருக்கும். ஒரு அபிவிருத்திக்கான அறிகுறிகள் வந்து அங்கே பெருசாக தென்படாது. வடக்கு கிழக்குல யுத்தம் நடந்தது, யுத்தம் காரணமாக நிறைய அழிவுகள் நடந்தது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இனி அந்த நிலைமை வந்து மாற்றி அமைக்கப்படணும். கிட்டத்தட்ட 16 வருடங்கள் ஆயிட்டுது. இப்போ தமிழ் மக்களுடைய கைகளில் வந்து அதிகாரம் வந்துட்டுது. தமிழ் பகுதிகளை வந்து தமிழர்களே ஆள்வதற்கான அதிகாரம் வந்து தமிழ் மக்களால் கொடுக்கப்பட்டிருக்குது. இனி என்ன செய்யணும்? இந்த அதிகாரத்தை வச்சுக்கொண்டு நல்ல அபிவிருத்திகள் செய்யணும். அந்த எல்லா ஏரியாக்களும் வந்து நல்ல விதமாக டெவலப் பண்ணணும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் கட்சிகளுக்கு இடையில போட்டி இருக்குது தான், எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்கு இடையில அந்த போட்டியை வந்து அபிவிருத்தியில காட்டணும். என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஏரியாவில் நான் ஆட்சி செய்கிற உள்ளூராட்சி மன்றத்தில் வந்து பாருங்க, எவ்வளவு டெவலப்மெண்ட் செய்திருக்கிறோம், எவ்வளவு விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறோம் என்று சொல்லி ஒவ்வொரு கட்சியும் வந்து மாறு தட்டணும், ஒவ்வொரு கட்சியும் வந்து போட்டி போடணும். வவுனியாவோட யாழ்ப்பாணம் போட்டி போடணும், யாழ்ப்பாணத்தோட கிளிநொச்சி போட்டி போடணும், கிளிநொச்சியோட முல்லைத்தீவு போட்டி போடணும். அந்த அபிவிருத்தியில வந்து போட்டி போடணும். ஒவ்வொரு கட்சிகளும் வந்து அபிவிருத்தி செய்யறதுல வந்து போட்டிக்கு மேல போட்டி போட்டு தங்கள் தங்கள் பகுதி மக்களுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்கு இந்த உள்ளூராட்சி மன்றங்களை வந்து நல்ல முறையில பயன்படுத்தி நல்ல திட்டங்களை வகுத்து நல்ல விதமாக செயல்படணும்ன்றதான் தமிழ் மக்களாகிய எங்களுடைய விருப்பம். பின்னொரு காலத்தில் வந்து பார்க்கக்குள்ள தென்னிலங்கை மாதிரியே வடக்கு கிழக்கும் வந்து நல்லா அபிவிருத்தி அடைஞ்சிருக்கணும், நல்ல ரோட்டுகள் போடப்பட்டிருக்கணும், ரோட்டு லைட்டுகள் போடப்பட்டிருக்கணும், சகல விதமான வசதிகளும் வந்து என்னென்ன எல்லாம் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன எல்லாம் செய்ய முடியுமோ, 100 திட்டங்களோ 200 திட்டங்களோ 1000 திட்டங்களோ எத்தனை திட்டங்கள் போடுறீங்களோ எல்லாத்தையும் போட்டு எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்கு நீங்கள் பாடுபடணும். ஒவ்வொரு தமிழ் கட்சியும் பாடுபடணும்ன்றதான் எங்களுடைய விருப்பம். அதை விட்டுட்டு ஒவ்வொரு கட்சியும் வந்து நான் பெரியாளா நீ பெரியாளா, எனக்கு பின்னால நீ வாரதா உனக்கு பின்னால நான் வாரதான்னு சொல்லி அந்த ஈகோ கிளாஷ்ல போய் நின்று முட்டுப்பட்டு கொண்டு நிற்கக்கூடாது. அந்த ஒரு ஈகோ பிரச்சனையில போய் மோதுப்பட்டு கொண்டு நிற்கக்கூடாது. எனவே அதெல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக வச்சு போட்டு மக்களுக்கு அபிவிருத்தி செய்யறதுலேயே வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த முறை வாக்களித்த மக்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து எவ்வளவு புத்திசாலித்தனமாக வாக்களிச்சிருக்கிறோம்னு பாருங்க. இப்ப பிரதானமான கட்சிகள் இருக்குத்தானே, தமிழ் தேசிய கட்சிகள் பிரதானமான கட்சிகள், எந்த ஒரு கட்சிக்கும் வந்து ஆக ஓவரா கொண்டு போய் வாக்குகள் அள்ளி போடல. நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய முதன்மையான கட்சி, எங்களை விட்டா வேற யாரும் கிடையாது என்று சொல்லி எந்த ஒரு கட்சியும் வந்து தனித்து உரிமை எடுக்கக்கூடாது, தனிச்சு நின்றோண்டு மாறுதட்டக்கூடாது என்றதுல வந்து தமிழ் மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதனால வந்து நல்ல வடிவா பிரிச்சு வாக்குகளை போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட 3 கட்சின்னு சொன்னா 3 கட்சியுமே வந்து சமாந்தரமான வாக்குகளை தான் எடுத்திருக்கணும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கே ஒழிய மற்றும்படி வாக்குகள் வந்து பிரிச்சு தான் அளிக்கப்பட்டிருக்குது. எனவே இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து நான் தான் பெரியாள், நான் தான் பெரிய கட்சி, எனவே எனக்கு பின்னால நீங்கள் வாங்கோன்னு சொல்லி இந்த மாதிரி வேலையில விட்டு போட்டு எல்லா கட்சிகளும் உங்களை சமமா நினைச்சுக்கொண்டு மக்களை மட்டுமே பெரியாக்களா நினைச்சுக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்யறதை மட்டுமே பெரிய விஷயமா நினைச்சுக்கொண்டு நீங்கள் வந்து ஒன்று சேரணும். ஒவ்வொரு சபையையும் வந்து சுமூகமான முறையில பேசி தீர்த்து அந்த ஆட்சியை எவ்வளவு விரைவாக அமைக்க முடியுமோ விரைவாக அமைச்சு உடனடியாக பதவிகளை பொறுப்பெடுத்து உடனடியாக அபிவிருத்தி பணிகளை வந்து ஆரம்பிக்கணும். மக்கள் வந்து ஆணையை தந்திருக்கணும், ஆட்சியை தந்திருக்கணும், அதுவும் சமமாக பிரித்து தந்திருக்கணும். இந்த ஒரு உண்மையை விளங்கி கொண்டு நான் பெரியாள் நீ பெரியாள் என்று சொல்லி சண்டை பிடிக்கிறதை விட்டுட்டு மக்கள் மட்டுமே பெரியவர்கள் என்ற ஒரு எண்ணத்தோட எல்லா பிரதேச சபைகளும் எல்லா நகர சபைகளும் எல்லா மாநகர சபைகளும் வந்து ஆளப்பட வேணும். அந்த ஒரு நல்ல நாளுக்காக நாங்கள் அனைவரும் காத்திருப்போம்.